ஹாய் ஒருவன், இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா ரவுண்ட் 2 மாணவர்கள் நெருக்கடியா அப்படின்னு பார்க்க போகிறோம். என்னன்னா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரவுண்ட் 2வில் மட்டும் எவ்வளோ பேர்னா 98,565 பேர் ஜென்ரலில் மட்டும், 7.5ல் 16,259 பேர் மட்டும். ஸோ இவ்வளோ பேர் இருக்காங்க. நான் எப்படி சார் சீட் எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கிருஷ்ணா காலேஜில் கிடைக்குமா, குமரகுரு கிடைக்குமா, ஆர்எம்கேல கிடைக்குமா, இல்லை எனக்கு ஆர்இசியில் கிடைக்குமா, சவிதாவில் கிடைக்குமா, நீங்கள் பெரிய பெரிய காலேஜஸ் எய்ம் பண்ணுறீங்க, கிடைக்குமா கிடைக்காதா, அதை பற்றி பார்க்க போகிறோம். அண்ட் ரவுண்டு 1 வந்து ரவுண்ட் 2க்கு நம்ம கூட வராங்க, எவ்வளோ பேர் வருவாங்க, அண்ட் இவங்க வரனால நமக்கு வந்து ஏதாவது பிரச்சனையாக, நமக்கு சீட் கிடைக்காம போயிடுமா, அண்ட் ஆல்சோ போட்டி எப்படி இருக்கும், அதாவது 98,000 பேர் இருக்காங்க, போட்டி எப்படி இருக்க போகுது, நீங்கள் Choices எவ்வளோ வைக்கணும், இப்படி எல்லாமே பார்க்க போகிறோம். Not letter வராமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ ஃபார் பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே போய் சேரும். கண்டிப்பாக அந்த லைக் மட்டும் டச் பண்ணிங்கன்னா எனக்கு புண்ணியமாக போகும். அண்ட் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த ரவுண்ட் 2 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நெருக்கடியா அப்படின்னு பார்த்தோன்னா பயந்து வந்திருப்பீங்க. பயப்படுறக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு 1ல் not letter வந்தவங்க அண்ட் ஆல்சோ டிக்ளைன் அப்போர்டு கொடுத்தவங்க, decline and move to next round கொடுத்தவங்க, இவங்க எல்லாருமே அடுத்த ரவுண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. Not letter வந்தவங்க அப்போர்டுக்கு வெயிட் பண்ணுறாங்க. இதில் ஏதாவது இருந்தது அப்படின்னா சீட் இருந்ததுன்னா கிடைக்கும், இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ரவுண்ட் 2க்கு வந்துடுவாங்க. டிக்ளைன் அப்போர்டு கொடுத்தவங்க அப்போர்டில் இருந்தால் கிடைக்கும், இல்லைனா அவங்களும் ரவுண்ட் 2 வந்துடுவாங்க. Decline and move to next round கொடுத்தவங்க ஆட்டோமேட்டிக்காக ரவுண்ட் 2க்கு வந்துடுவாங்க. ஸோ இப்போ எப்படி எவ்வளோ பேர் சார் வருவாங்க அப்படிங்கிற கிட்டத்தட்ட நான் எதிர்பார்க்குறது 2500லேருந்து 3000 பேர் பக்கம், அட்லீஸ்ட் ஒரு 2500 மெம்பர்ஸ் வருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம். இது வந்து இவங்க கூட ஜாயின்ட் ஆகணும், 98,565 பேர் கூட ஜாயின்ட் ஆகணும். 7.5ல் தெரியல, ஒரு மினிமம் ஒரு 20 to 30 maybe இருக்கலாம், இல்லை இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் இதில் மொத்தமாக ஒரு 2500 பேர் வர போகிறாங்க அப்படிங்கிறது நான் கணிக்கிறேன். பட் இது வந்து தோராயமாக தான் கணிக்க முடியும். 26ஆம் தேதி தான் நமக்கு வந்து கரெக்டாக தெரியும் எல்லாமே. ஏன்னா அப்போ ரிப்போர்ட் ஒன்று விடுவாங்க, அப்போ தான் நமக்கு கரெக்டாக தெரியும். சரிங்களா? உங்கள் கூட எவ்வளோ பேர் போட்டின்னு. சரி, இந்த ரவுண்டு 1லேருந்து ரவுண்ட் 2க்கு வரவங்க நெருக்கடி கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நெருக்கடி கொடுப்பாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. என்ன சார் பயப்படுத்துறீங்க? ஆமாம், டயர் 1 கல்லூரியில் என்னென்ன சீட் இருக்குது? இப்போது உதாரணத்துக்கு top 10 in Coimbatore, top 10 in Chennai அப்படின்னு பார்க்கும்போது நீங்களும் அதை தான் பார்ப்பீங்க, ரவுண்ட் 1 காரனும் அதை தான் பார்ப்பான். அப்போ அந்த ரவுண்ட் 1 காரன் என்ன பண்ணுவான்னா, ஃபஸ்ட்டு டயர் 1 இருக்கான்னு பார்ப்பான். ஏன்னா அவன் டயர் 1 ரவுண்ட் 1லேருந்து வந்தவனால டயர் 1ல் காலேஜஸ் இருக்கான்னு பார்ப்பான். அதில் mechanical, civil, triple E, E&I, mechatronics போன்ற கோர்ஸுகள் தான் இருக்கும். இசிஇ, கம்ப்யூட்டர் சயின்ஸ் பெரும்பாலும் முடிஞ்சது, 95% முடிஞ்சது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஓரியன்டில் AIDS, ID, இது முதற்கொண்டு எல்லாமே முடிஞ்சிருச்சு. வேணும்னா சிஎஸ்பிஎஸ், சிசி போன்ற கோர்ஸுகள் ஒரு சில கல்லூரிகளில் வேணால் இருக்கலாம், தவிர மீதி எல்லா கல்லூரிகளையும் அதிகமாக முடிஞ்சிருச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்தபடியே ட்ரிபிள் இ, மெக்கானிக்கல், சிவில் வேணால் இருக்கும். அதுவும் சில கல்லூரிகள் தான். மெக்கானிக்கல், சிவில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதை எய்ம் பண்ணி தான் அந்த ரவுண்ட் ஒன் மாணவன் இருப்பான். அப்போ ரவுண்ட் ஒன் மாணவனோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம கூட வரால அவனை சொல்கிறேன். ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கும்னா, அந்த சாய்ஸ் அதில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு எடுப்பான். சரிங்களா? ஏதாவது சீட் இருந்தால் எடுப்பான். அப்புறம் சிஎஸ்சி தான் வேணும், இசிஇ தான் வேணும்னு நினச்சா கூட அவனுக்கு அதில் கிடைக்காது. நமக்கு அடுத்த வர டயரில் காலேஜ், அதாவது அந்த டாப் 20 இல்லாமல் அடுத்த வர காலேஜில் கண்டிப்பாக நல்ல காலேஜெல்லாம் இருக்குது. அந்த நல்ல காலேஜ் 100க்கும் மேற்பட்ட நல்ல காலேஜஸ் இருக்குது. நம்மளே லிஸ்ட்டு கொடுத்துருந்தோம். அப்போ அந்த நல்ல காலேஜில் சீட் இருக்கான்னு பார்ப்பான். சிஎஸ்சி தான் வைப்பான், இசிஇ தான் வைப்பான். இதுதான் அவனோட சாய்ஸ் ஃபில்லிங் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். ஸோ ஏன்னா இதே ஸ்ட்ராட்டஜி தான் நம்மளும் யூஸ் பண்ணுவோம். என்ன பண்ணுவோம்? நல்ல காலேஜ் கிருஷ்ணா, குமரகுரு, PSG, SSN, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி, சிஇஜி, எம்ஐடி, அப்புறம் கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா குமரகுரு, ஸ்ரீ ஈஸ்வர், கேபிஆர், இதெல்லாம் பார்த்துட்டு வருவோம். வேகன்சிஸில் ஒரு சீட் இருந்தால் கூட மிஸ் பண்ண மாட்டோம். அப்படி தானே பண்ணுவோம். ஸோ அப்படி பண்ணுறதா கரெக்டு. ஸோ அப்படி நீங்கள் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மெக்கானிக்கல், சிவில் போன்ற கோர்ஸுகள் இருந்தால் கூட ஒரு மெக்கானிக்கலாவது எடுத்து படிக்கலாம்னு சொல்லி எடுங்க, தவறு கிடையாது. ஏன்னா ரவுண்டு ஒன்னில் ஏதாவது ஒரு, அதாவது டயர் ஒன்னில் ஏதாவது ஒரு சீட் கிடச்சிடாதான் நிறைய பேர் ஏங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லை சார் எனக்கு அதெல்லாம் விருப்பம் இல்லை அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன், டயர் ஒன்னில் எந்த சீட்டுமே கிடையாது. எல்லாமே all over, almost over. So round 2 மாணவனுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா அதுக்கான காலேஜஸ் இருக்கும். அதுவும் நல்ல காலேஜஸ் தான் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் கோயம்புத்தூரில் எஸ்என்எஸ், கேஜேஎஸ்எல், அதுக்கப்புறம் சிஐஇடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜேசிடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேஐடி, இந்த மாதிரி நிறைய ஸ்ரீ சக்தி அப்படின்னு சொல்லலாம். சென்னையில் உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மீனாட்சி சுந்தரராஜன், வேலம்மாள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஆர்எம் வள்ளியம்மை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலேஜஸ் எல்லாம் நிறையா இருக்கும். ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சீட்டு இருக்கும், நல்ல காலேஜில் இருக்கும், அதை எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் வேணும்னு அடம் பிடிக்காதீங்க, இசிஇ தான் வேணும்னு அடம் பிடிக்காதீங்க. நான் என்ன சொல்கிறேன், கம்ப்யூட்டர் சயின்ஸும் வை, இசி வை. இசிஇ வச்சதுக்கப்புறம் ட்ரிபிள் இ வைக்க ட்ரை பண்ணு. ஏன் சார் பிடிச்ச கோர்ஸ் கூட படிக்கக்கூடாது? இங்கே போட்டி அதிகமாக இருக்குது தம்பி, அதனால தான் போட்டி உங்கள் கூட அதிகமாக இருக்குது. எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம், சரிங்களா? எப்படி இருக்குது, உங்கள் கூட எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்ப்போம். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் சாய்ஸ் லிஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ சும்மா ஒரு 10 சாய்ஸ் 20 சாய்ஸ் வச்சா கிடச்சிடாது. ஸோ ரவுண்டு 1 என்ன தப்பு பண்ணான்னா நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ ரவுண்டு 1க்கு சாதகமாக ரவுண்ட் 2க்கு சாதகமாக நான் பேசிட்டேன். யாருக்கு சாதகம்னா ரவுண்டு 1க்கு தான். ஆனால் அவன் டயர் 1 தான் எய்ம் பண்ணுவான், அதில் அந்த மெக்கானிக் சிவில் தான் எய்ம் பண்ணுவான். அதை எய்ம் பண்ணிவிட்டு கீழே கொஞ்சம் வருவான், அவ்வளோதான். மித்த சீட்டில் உங்களுக்கு தான். ஸோ அதனால் உங்களுக்கு சாதகம் தான் சொல்லுவேன். அவன் வந்து ரொம்பலாம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டான் ரவுண்டு 1, சரிங்களா? அவன் போயிடுவான். நீங்கள் தான் எல்லாமே. 98,565 பேருக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஸோ ஆனால் இங்கே எவ்வளோ பேர் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவாங்க தெரியுங்களா? 98,565 பேரும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண மாட்டாங்க. வேணா பாருங்கள், என்னோட கணிப்புப்படி 85,000லேருந்து 90,000 பேருக்கு கொஞ்சம் 85,000 பேர் 88,000 பேர் பண்ணுவான். அவ்வளோதான். ஆப்சன்டீஸ் இருப்பாங்க, கன்ஃபார்மாக இருப்பாங்க, சும்மா போட்டு வச்சாலும் இருப்பான். ஸோ இவ்வளோ பேர்த்தில் எவ்வளோ பேர் சீட் எடுப்பான்னா ஒரு 70லேருந்து 75,000 பேருக்குள்ளே எடுப்பான். இதை தான் நான் முதல்ல சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஆனால் எதுக்கு பயப்படணும்னா நாட் அலர்ட்டடுக்கு பயப்படணும். Choices அதிகமாக வைக்கலன்னா பயப்படணும். நீங்கள் பிடிச்ச கல்லூரியை பிடிச்ச கோர்ஸ் மட்டும் வச்சுருப்பீங்க, ஆனால் உங்கள் கட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரியோ ரேங்க் ஏற்ற மாதிரியோ இருக்காது, அதுக்கு பயப்படணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா Choices அதிகப்படுத்தணும். ஸோ அப்போது நல்ல கல்லூரியிலேருந்து லிஸ்ட் எடுங்க. உங்களுடைய டயர் 1 கல்லூரியில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துட்டு எடுங்க. அதுக்கப்புறம் அடுத்த கல்லூரியில் என்னெல்லாம் சிஎஸ்சி இசி இருக்குது, ட்ரிபிள் இருக்குன்னு எடுங்க. வெறும் சிஎஸ்சி இசி ட்ரிபிள் வந்து யார் வைக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு எய்ம் பண்ணுறீங்க வைக்கலான்னா இந்த 178 170 178 முடிவு வைக்கலாம். ஆனால் அங்கேயே எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா 23,938 பேர் இருக்கான். இவ்வளோ பேர் இருக்கான் கிட்டத்தட்ட. பாருங்களேன், இந்த 3 நம்பர்ஸை விட இந்த நம்பர்ஸ்க்கிடையே இவ்வளோ பேர் இருக்காங்க. போட்டி பாருங்கள் எவ்வளோ அதிகமாக இருக்குது. இங்கேயே எல்லா சீட்டுமே முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயப்படத்தில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இங்கேயே வந்து பெரிய பெரிய காலேஜ் முடிஞ்சிடும். அடுத்த வர காலேஜ் வந்து நல்ல காலேஜஸ் இருக்குது, பயப்படாதீங்க. அவங்களுக்கான காலேஜஸ் இங்கே கிடைக்கும். அப்போ நீ என்ன பண்ணணும்னா வெறும் டயர் 1ஐயும் இவனும் கிருஷ்ணால மெக்கானிக்கல் வைக்கணும்னு ட்ரை பண்ணுவான், இருந்ததுன்னா இவனும் கிருஷ்ணால மெக்கானிக்கல் வைக்க ட்ரை பண்ணுவான், இவனும் ட்ரை பண்ணுவான். ஏன்னா சீட்டு காட்டுச்சுன்னா எல்லாமே வைக்கலாம். இப்போ ரவுண்டு 1க்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே சீட்டு காட்டியிருக்கும். ரவுண்ட் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு ஓசியில் வந்து 0ன்னு காட்டும், பிசியில் சீட் இருக்கான்னு இப்படி காட்டும். இல்லைனா பிசிலையும் 0 காட்டும், ஓசிலையும் 0 காட்டும். அங்கே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியாது. இதுதான் ரவுண்ட் 2க்கு அப்படி காட்டும். அப்போ சீட்டு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு உங்கள் கம்யூனிட்டிலேயோ ஓசிலையோ இருந்ததுன்னா சாய்ஸ் பண்ணுவீங்களா? நீங்கள் மட்டும் தான் பண்ணுவீங்களா? எல்லாரும் தான் பண்ணுவான். 143 எடுத்தவனும் பண்ணுவான், 178 பண்ணுவான். ஸோ அதனால் உங்கள் கட் ஆஃப் ரேங்க் என்னென்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி காலேஜஸ் வைங்க. டாப் காலேஜ் வைக்க வேணாம்னு சொல்ல வைங்க, அடுத்தடுத்த காலேஜஸ் என்னென்னு வைங்க, சரிங்களா? அது வந்து இங்கே போட்டி அதிகமாக இருக்கனால கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க கீழே வரவங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 160 169 28,000 பேர். ஸோ இவங்களை தாண்டி தான் நீங்கள் வரீங்க. கம்ப்யூட்டர் எப்படி செக் பண்ணுன்னா ரேங்க் வச்சு தான் செக் பண்ணுது. ஜென்ரல் ரேங்க் இல்லையா, உங்களோட ஜென்ரல் ரேங்க் வச்சு தான் செக் பண்ணுது. ஜென்ரல் ரேங்க் என்னவா, ஜென்ரல் ரேங்க் வச்சு மேலே வந்து நீங்கள் போட்டிருக்க சாய்ஸ் வந்து செக் பண்ணு. எஸ்என்எஸ்ஸில் சிஎஸ்சி கிடைக்கலனா அடுத்த ஜென்ரல் ரேங்க் வச்சு செக் பண்ணுது. கம்யூனிட்டியில் எப்போ செக் பண்ணும்? ஓசி தான் ஜென்ரல் ரேங்க். ஓசியில் பார்க்கும்போது ஜென்ரல் ரேங்க் செக் பண்ணும். கம்யூனிட்டியில் நீங்கள் எவ்வளோ ரேங்க்குன்னு செக் பண்ணும். ஆனால் கம்யூனிட்டியில் நீங்கள் எங்கேருந்து பிசி கம்யூனிட்டியாக இருந்தால் செத்தீங்க. ஏன்னா வந்து நான் அப்படி சொல்லக்கூடாது, பிசி கம்யூனிட்டினா கொஞ்சம் அதிகம் பேர் இருக்கா, நீங்கள் சாய்ஸ் அதிகமாக வைக்கணும். எம்பிசினா கொஞ்சம் போட்டி இருக்குது, வைக்கணும். பிசிஎம்னா பரவாயில்ல, ஆனால் நீங்களுமே சுதாரிக்கணும். எஸ்சி எஸ்சி எஸ்டி எஸ்கேப்பு, அவன் Choices கம்மியாக வச்சா கூட காலேஜ் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சா கூட போதும். இங்கே பிசி ஓசி மாணவங்க தான் போட்டியே, எம்பிசி புரிஞ்சுக்கோங்க. ஸோ சாய்ஸ் அதிகமாக வைக்க ட்ரை பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ அதனால் நான் போட்டி முன்னாடி இவ்வளோ பேர் இருக்காங்க. 150லேருந்து 154 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 28,354 பேர். பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. 143லேருந்து 149லேருந்து 18,173 பேர். இந்த 154 முடியே 150 முடியே எனக்கு ஓகேன்னு படுது. எந்த காலேஜ்லையும் சிஎஸ்சி மட்டும்தான் வைப்பேன், இசி மட்டும்தான் வைப்பேன், ட்ரிபிள் இ மட்டும்தான் வைப்பேன்னா உங்களுக்கு சீட்டே கிடைக்காது. மெக்கானிக்கல், சிவில் போன்ற கோர்ஸுகளும் எய்ம் பண்ணுங்கள். மெக்கட்ரானிக்ஸ், ரோபோட்டிக்ஸ், ஆட்டோமேஷன் எய்ம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். சார் எனக்கு பிடிச்ச கோர்ஸ் படிக்கக்கூடாது, நீ என்ன கோர்ஸ் படித்தாலும் கம்ப்யூட்டர் தான் போகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நல்ல கல்லூரியில் ஏதோ ஒரு கோர்ஸ் கிடைச்சாலும் போதும், ஆனால் ஒரு டீசெண்டான கோர்ஸ் கிடைச்சா போதும்னு சொல்லி போயிடு. ஸோ அதை தான் நான் இங்கே சொல்ல வரேன். ஸோ போட்டி இங்கே அதிகமாக இருக்குது இவங்க ரெண்டு பேர்த்துக்கு. 160, 169, 150, 150. ஏன்னா இங்கேயே உங்களுக்கு பெரிய பெரிய காலேஜ் முடிஞ்சிடும். ஏன்னா இது கூட ரவுண்டு ஒன்று வேறு இருக்கான். ஸோ அதனால் பயப்படுத்துகிறேன்னு நினைக்காதீங்க, நீங்கள் மனசு உடற வேண்டாம். இந்த கவர்மெண்ட் கல்லூரியில் என்ன இருக்குதுன்னு பாருங்கள், பியூர் கவர்மெண்ட்டில். அடுத்த யூனிவர்சிட்டி கேம்பஸில் நல்ல காலேஜில் என்ன இருக்குதுன்னு பாருங்கள். ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் 100க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் நல்ல கல்லூரி நான் கொடுத்துருந்தேன், அதில் உங்களுக்கு எது பெட்டர்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்கும். அப்போ எவ்வளோ Choices வைக்கலாம் அப்படின்னா, நீங்கள் 170லேருந்து 178 இருந்தால் நான் சொல்கிறக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் குறைஞ்சது ஒரு 100லேருந்து 150 வைக்கணும். இதே கம்மி தான். அதாவது இவங்க ரெண்டு பேரும் என்ன எவ்வளோ வைக்கணும்னா குறைஞ்சது ஒரு 200க்கு மேலே வைக்கணும். லாஸ்ட்டாக இருக்கிறவங்க எவ்வளோ பேர் 250லேருந்து 300 கூட வைக்கணும். சார் 250 300க்குலாம் நான் எங்கே சார் போவேன், எவ்வளோ காலேஜ் சார் வைக்கிறது அப்படின்னு கேட்டால், நீ வந்து ஒரு 20 காலேஜாவது செலக்ட் பண்ணி வச்சுக்கோ. மினிமம் 20 to 25 காலேஜாக செலக்ட் பண்ணி வச்சுக்கோ. சார் என் ஜோனில் தான் பார்க்குறேன் அப்படின்னா, உன் ஜோனில் வந்து பார்க்குறேன்னா சிஎஸ்சி இசி மட்டும் பார்க்காம வேறு பிரான்ச்சஸும் பாரு, உனக்கு கிடைக்கும். சரியா? ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசி. என்ன சார் இவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணி சொல்கிறீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு முன்னாடி இவ்வளோ பேர் போட்டிக்கு இருக்காங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ 143லேருந்து 149 முடி வந்து 18,173 பேர். நீங்கள்லாம் வந்து யோசிக்கவே கூடாது. மெக்கானிக்கல், மெக்கட்ரானிக்ஸ் கிடச்சா கூட ஒரு நல்ல கல்லூரியில் எடுத்துருங்க. டீசெண்டான நல்ல ஒரு கோச்சிங் இருக்கிற நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட நல்ல பிளேஸ்மெண்ட் இருக்க காலேஜில் எடுத்துருங்க. ஸோ மாணவர்களை நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எல்லாருமே டாப் கல்லூரிக்கு எய்ம் பண்ணுவாங்க. நீங்கள் டாப் கல்லூரி மட்டும் வச்சுட்டு சும்மா நீங்கள் உங்களுக்கு உங்களோட ரேங்க்குக்கு தகுந்த மாதிரி வைக்காமல் நீங்கள் வந்து சும்மா ஒரு டாப் 20 மட்டும் வச்சிங்கன்னா உங்களுக்கு சீட்டு கிடைக்காது, not letter வந்துடும். Choices அதிகமாக கொடுங்க. டாப் ஒரு 100 சாய்ஸ் கொடுக்குறியா, அடுத்த 100 சாய்ஸ் வந்து உனக்கு கிடைக்குங்கிற மாதிரி வை. லாஸ்ட் 50 வந்து கன்ஃபார்மாக கிடைக்கிற மாதிரி வை. அதுதான் நான் அப்படி சொல்கிறேன், சரிங்களா? ஸோ 7.5 ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 170 178ல் 2770 பேர். இவங்களும் ரவுண்டு 1 வருவாங்களான்னு கேட்டேன்னா கொஞ்சம் தான், அவ்வளோலாம் இருக்காது. ஸோ போட்டி இருக்காது. ஆனால் மொத்தமாகவே நமக்கு 16,000 சீட்டு தான் இருக்குது 7.5ல். இங்கே எவ்வளோ பேர் போட்டிக்கு இருக்காங்க பாருங்கள், 16,259 பேர் ஃப்ரீ சீட்டுக்கு. ஸோ அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்களும் Choices அதிகமாக கொடுங்க. ஏன்னா ஒரு கல்லூரியில் உங்களுக்கு 7 சீட் கூட இருக்காது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும், Choices அதிகமாக கொடுக்கணும். ஸோ அதே மாதிரி 160 169 4323 பேர், இங்கே தான் ஜாஸ்தி. அடுத்து 150 159 5691 பேர், இங்கேயே சீட்டு முடிஞ்சிடும். இவங்க ரெண்டு பேரும் எடுத்துருவாங்க. ஸோ அப்போ அந்த 150லேருந்து 159 என்ன யோசிக்கணும்னா, நீ என்ன கல்லூரிக்கோ டாப் கல்லூரி மட்டும் வைக்காமல் கீழே இருக்க கல்லூரி ஃப்ரீ சீட் வேணும்னா உண்மை அதுதான். கீழே இருக்க கல்லூரியாவது பார்க்கணும். நல்ல கல்லூரி அப்படின்னா கிடைக்கும், ஓரளவுக்கு சுமாரான கல்லூரி கிடைக்கும், தவிர ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஆனால் உங்கள் கோர்ஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சிஎஸ்சி, இசி, ட்ரிபிள் மட்டும்தான் வைக்காமல் கோர் பிரான்ச்சஸையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. 143 150 149 வரைக்கும் 38,000, சாரி 3870 பேர். இவங்களுக்கெல்லாம் என்ன கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதனால் நீங்கள் சுதாரிக்க வேண்டியது உங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கோட லிஸ்ட்டு வந்து அதிகமாக இருக்கணும். ப்ளஸ் உங்களுடைய கணிப்பு, கோர்ஸுக்கான கணிப்பு ஒரே கோர்ஸில் ரெண்டு கோர்ஸில் நிற்காமல் ஒரு கல்லூரியில் இருக்கா எவ்வளோ கோர்ஸ் இருக்கோ அந்த கோர்ஸ் வை, அப்போ தான் உங்களுக்கெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சப்போர்ட்டிவாக நான் சொல்கிறேன், இல்லைன்னு சொல்லல. மேலே இருக்கிறவன் சீட் எடுக்காமையும் போகலாம், கிடைக்காமையும் போகலாம். நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு கிடைக்கும் நம்புங்க, கிடைக்கும். ஆனால் நல்லபடியாக பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி ஒரு 20-30 சாய்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போயிருங்க. ரவுண்டு 1 என்ன தப்பு பண்ணாங்க தெரியுங்களா? 20-30 சாய்ஸ் கொடுக்கறது, அப்புறம் ஒரே 10 காலேஜ் கோயம்புத்தூர்லேயும் சென்னையிலையும் போட்டது, இசி சிஎஸ்சி தவிர எதுவுமே போடாதது. ஸோ அதை தவிர எதுவுமே போட மாட்டானுங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு இது ரவுண்டு 1 நம்ம வந்து ஃபஸ்ட்டில் இருக்கோம் கிடச்சிரும், அதுலேயே 39,000 பேர் இருக்கோம், இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியாமல் போட்டனால தான் நிறைய பேருக்கு not allotted வந்தது. நிறைய பேர்த்துக்கு பிடிக்காத காலேஜ் வந்தனால டிக்ளைன் பண்ணி வந்திருக்காங்க. ஸோ அதனால் ரவுண்டு 1 பண்ண தப்பை நீங்கள் நினச்சி கூட பார்க்கக்கூடாது. ரவுண்ட் 2 யோசித்து கரெக்டாக அடித்தா நல்ல காலேஜ் கிடைக்கும். ஸோ அதுதான் நான் சொல்கிறேன். ஸோ இப்படியெல்லாம் போட்டி இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா Choices அதிகமாக தான் கொடுக்கும். ஓகேவா? இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்கள் கூட எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ ஜென்ரல் ரேங்க் கையில் எடுத்த இப்போ 7.5 ரிசர்வேஷன் கவர்மெண்ட் ரேங்க்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அந்த கவர்மெண்ட் ரேங்க்கை வச்சு தான் எடுக்கும். அந்த கவர்மெண்ட் ரேங்க் அப்படியே மேலே பார்த்துட்டே வரும், உனக்கு அடுத்ததாக கொடுக்கும். சரியா? ஸோ அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ கவர்மெண்ட் ரேங்க் வச்சு தானா கவர்மெண்ட் ரேங்க் வந்து 48,000 பேர் இருக்கான். இப்போ நீ எவ்வளோ ரேங்க்கு, உன் முன்னாடி எவ்வளோ பேர் இருக்கான், அதை யோசிச்சுட்டு கொஞ்சம் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், உன் முன்னாடி எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறதுக்காக தான் இது நான் கொடுத்தேன். நீ சும்மா ஒரு கண்ணை மூடிட்டு ஒரு 20-30 சாய்ஸ் மட்டும் வச்சிடாத. ரெடி பண்ணுங்கள், Choices ரெடி பண்ணுங்கள். நான் வந்து இங்கே 250 200 எழுதணும்னு பயந்துருப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உனக்கு டாப் காலேஜ்லேருந்து பார்க்கும்போது உனக்கு அதிகமாக கிடைக்கும். சிலவங்க இருப்பாங்க, நம்ம ஜோனில் மட்டும்தான் பார்க்குறேன், நான் சுற்றி ஒரு 10 காலேஜ் தான் பார்க்குறேன் அப்படின்னா உங்களுக்கு சாய்ஸ் கம்மியாகும். ஆனால் கோர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதாவது கோர்ஸுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணுங்கள். எப்படி சொல்கிறேன்னா, ஒரு இசி ட்ரிபிள் இல்லாமல் அட்லீஸ்ட் மெக்கானிக்கலாக நான் எடுத்துக்கிறேன் அந்த கல்லூரியில் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இங்கே போட்டி இருக்கனால கொஞ்சம் காம்ப்ரமைசேஷன் தேவை, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகேவா? ஸோ ரவுண்ட் 2 மாணவர்களுக்கு நெருக்கடியா அப்படின்னு கேட்டால் நெருக்கடி இருக்குது. பட் கரெக்டாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணால் இல்லை. சீட்டெல்லாம் இருக்குது, நிறைய சீட் இருக்குது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல கல்லூரியில் சீட் இருக்கா அப்படின்னு பார்த்தா நீங்கள் பண்ணணும். வேக்கன்சி லிஸ்ட்டு ஜூன் 26ஆம் தேதி ஜூலை 26ஆம் தேதி வருது. வேக்கன்சி லிஸ்ட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். ரெண்டாவது நாள் மூணாவது நாள் டைம் இருக்கும், ரெண்டாவது நாள் பண்ணால் போதும். ஃபஸ்ட் நாள் ஃபுல்லாக வேக்கன்சி லிஸ்ட் ஆராய்ஞ்சு பண்ணால் போதும். ஃபஸ்ட் நாளே பிடிச்சி பண்ணணும்னு அவசியமே கிடையாது. சரிங்களா? நாளான்னைக்கு நமக்கு சாய்ஸ் ஃபில்லிங் ஸ்டார்ட் ஆகுது. என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு நாளைக்கு நான் வந்து பேசுகிறேன். இது உங்களுக்கான போட்டி எப்படி இருக்க போகுதுன்னு தான் சொன்னேன். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.